அதிக கனமழை பெய்த காரணத்தினால் கோவில்பட்டி அருகே குடியிருப்பு பகுதியில் மழைநீர் சூழ்ந்துள்ள பகுதிகளை முன்னாள் அமைச்சர் கோவில்பட்டி சட்டமன்ற உறுப்பினர் கடம்பூர் ராஜு நேரில் சென்று பார்வையிட்டு ஆய்வு செய்து பகுதி மக்களுக்கு உணவுகள் வழங்கினார். வெளுத்து வாங்கிய கனமழை தூத்துக்குடி மாவட்டம் கோவில்பட்டி அருகே இலுப்பை ஊரணி பஞ்சாயத்துக்குட்பட்ட லாயல் மில் காலனி உள்ள தங்கப்பன் நகர் மற்றும் பூசாரிப்பட்டி உள்ளிட்ட குடியிருப்பு பகுதியில் வெள்ளம் சூழ்ந்துள்ளன. இந்நிலையில் நூற்றுக்கும் மேற்பட்ட மக்களுக்கு அருகில் உள்ள அரசு பள்ளிக்கூடத்தில் தங்கி வைத்துள்ளனர். இந்நிலையில் முன்னாள் அமைச்சர் கோவில்பட்டி சட்டமன்ற உறுப்பினர் கடம்பூர் ராஜு நேரில் சென்று ஆய்வு செய்து ஆறுதல் கூறி பாதிக்கப்பட்ட மக்களுக்கு உணவுகள் வழங்கினார். இந்நிகழ்ச்சியில் மாநில பொதுக்குழு உறுப்பினர் ராமச்சந்திரன், நகர செயலாளர் விஜயபாண்டியன், மத்திய பகுதி ஒன்றிய செயலாளர் பழனிசாமி, மேற்கு ஒன்றிய செயலாளர் அழகர்சாமி, நகர அவைத்தலைவர் அப்பாசாமி, ஆவின் கூட்டுறவு சங்கத் தலைவர் தாமோதரன், அம்மா பேரவை மாவட்ட இணைச் செயலாளர் நீலகண்டன், நகரமன்ற உறுப்பினர் கவியரசன், வள்ளியப்பன், மாரியப்பன், எம்ஜிஆர் இளைஞர் அணி மேற்கொன்றிய செயலாளர் அம்பிகை பாலன், எம்ஜிஆர் இளைஞர் அணி மேற்கொன்றிய இணைச் செயலாளர் விக்னேஷ், மகளிர் அணி மாவட்ட செயலாளர் பத்மாவதி, மகளிர் அணி மாவட்ட இணைச் செயலாளர் கோமதி, முன்னாள் நகர பொருளாளர் வேல்முருகன், கலை இலக்கிய பிரிவு மாவட்ட செயலர் போர்டுசாமி, மேல் ஈரால் கிளை செயலாளர் பொன்ராஜ், அம்மா பேரவை கெங்கராஜ், கோபி முருகன் உள்ளிட்டோர் உடனிருந்தனர்.
பிஸ்கட் கொடுங்க அண்ணாச்சி. அதெல்லாம் பெட்டி கீழே இருக்கு. பெட்டி.
அண்ணாச்சி.
இங்க ரெண்டு பேரும்.
இந்த மாதிரி கீழே சாப்பாடு இங்கே இருக்கு. இல்லை, நம்ம எடுத்து அந்த பேக் போட்டு.
போட்டு போட்டு.